Hi friends, welcome to Poovai channel. இன்றைக்கி நம்ம சேனலில் tea time snack recipe muttai bonda செய்ய போகிறோம். Muttai bonda செய்கிறதுக்கு ஒரு மூணு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலை மாவு, அது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு சால்ட், ஒரு ஆஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போது போண்டா போட்டு எடுத்துடலாம். முட்டையை எடுத்து இந்த மாதிரி மாவில் டிப் பண்ணி நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். காய வச்ச எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். முட்டையை அதிக நேரம் வேக வைக்க வேணாம். இது போட்டு கலர் மாறினோன்னு எடுத்துக்கலாம். Muttai bonda ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய muttai bonda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நான் இன்றைக்கி டீயோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.